சின்னக்காம்பட்டி துணை மின் நிலைய பகுதியில் நாளை ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மின் தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா சின்னக்காம்பட்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நாளை ஒம்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையன்று நடைபெறுவதால் இடையக்கோட்டை, மார்க்கம்பட்டி, மாம்பாறை, சின்னக்காம்பட்டி, கீரனூர், குத்தெளிப்பை, சாமியாடிபுதூர், வாடிப்பட்டி, நரசிங்கபுரம், கொங்கப்பட்டி, ஜவ்வாதுபட்டி, அண்ணாநகர், புல்லாக்கவுண்டனூர், நவக்காணி, சோழியப்ப கவுண்டனூர், ஐயம்பாளையம், நாரப்பநாயக்கன்பட்டி, அத்தப்பன்பட்டி, பாறைப்பட்டி, எல்லைப்பட்டி, இடையன் வலசு, கல்லுப்பட்டி, பெருமாள் கவுண்டன் வலசு, கக்கரநாயக்கனூர், வளையப்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள குக்கிராமங்களில் காலை ஒம்பது மணி முதல் மாலை ரெண்டு மணி வரை மின்சாரம் நிறுத்தப்படுகிறது. இந்த தகவலை ஒட்டன்சத்திரம் கிராமிய உதவி செயற்பொறியாளர் மணிமேகலை தெரிவித்துள்ளார்.